வீரமாகாளியம்மன் கோவில் குளத்தில் படர்ந்துள்ள இலைகளை அப்புறப்படுத்த வேண்டும். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகரின் காக்கும் தெய்வமாக அருள்பாலித்து வருவது ஸ்ரீ வீரமாகாளியம்மன் ஆகும். தமிழகத்திலேயே ஆடி மாதம் முப்பது நாட்களும் திருவிழா நடப்பது இங்குள்ள வீரமாகாளியம்மனுக்குத்தான். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்திற்கு முன்னால் சுமார் எட்டு ஏக்கர் பரப்புடைய குளம் உள்ளது. இக்குளத்தை தான் ஒரு காலத்தில் அறந்தாங்கி நகர மக்கள் பயன்படுத்தி வந்தனர். இந்த குளமானது தற்போது யாருக்குமே பயன்படாத வகையில் குப்பைகளும் அடர்ந்த இலைகளும் படர்ந்து யாருமே பயன்படுத்த முடியாமல் துர்நாற்றத்துடன் காட்சியளித்து வருகிறது. வருகின்ற பதினோராம் தேதி இக்கோவிலுக்கு பூச்சொரிதல் விழாவுடன் முப்பது நாட்கள் திருவிழாவானது சிறப்பாக நடைபெற இருக்கிறது. திருவிழாவின் முக்கிய விழாவான தெப்ப திருவிழா இந்த திருக்குளத்தில்தான் பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தெப்ப திருவிழா விரைவில் நடைபெற உள்ளதால் திருவிழா மண்டகப்படி உள்ளது என்பதால் நகராட்சி பொதுப்பணித்துறையினர், வருவாய்த்துறையினர் ஆகியோர் தனி கவனம் கொண்டு இத்திருக்குளத்தை மாவட்ட நிர்வாகம் பார்வையிட்டு ஆய்வு செய்து குளத்தில் படர்ந்திருக்கும் இலைகள் மற்றும் குப்பை கழிவுகளை அகற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதான் நம்ம வீரமாரி ஆத்தாட்ட குளம். இந்த குளத்துல வந்து இவ்வளோ அசிங்கமாக கிடக்கு, ஒரே வாடை, ஒரே நாத்தம். பக்கத்தில் அன்னதானம் போடுறாங்க. இங்கே தான் ஒரு மாதம் திருவிழா நடக்கும், ஆடி மாதம் திருவிழா எங்கேயும் இல்லை, அறந்தாங்கிலாம் நடக்கும். இந்த குளம் வந்து தெப்பம் விடுறது இந்த குளம் தான். இந்த குளம் இப்படி குளநாசமாக இருக்குது. இந்த தாமரை பறிக்கிறதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம், கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்கள் அப்படின்னு. அதே மாதிரி எட்டு ஏழு ஏக்கர் குளம், எட்டு ஏக்கரு எட்டு ஏக்கர் குளம் இப்படி கிடக்கு.
எட்டு.
யாரும் பராமரிப்பு இல்லை. குளிக்க ஒரு நான் ஒரு குளிக்க முடியல, சிரமமாக இருக்குது, ரொம்ப அசிங்கமாக இருக்குது குளமே, ஒரே வாடை வாடை. பக்கத்தில் அன்னதானம்லாம் போடுறாங்க வீரமாரி கோயிலில், டெய்லி அன்னதானம். அதுலேயும் வந்து இப்படி தான் இருக்குது, ஒன்றும் செய்ய முடியலை. ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணி நீங்கள் தான் பண்ணிடணும்.